Welcome to G P Krisha Aari designer. இப்போ நம்ம த்ரீ லைன் போட்டுக்கிறோம். எதுக்குன்னா fly stitch. Fly ஸ்டிச்சுக்கு த்ரீ லைன், பட்டன் ஹோல் ஸ்டிச்சுக்கெலாம் நம்ம டூ லைன் போட்டோம். இது வந்து த்ரீ லைன்ஸ் போட்டு சென்டர்லேருந்து த்ரெட்டை எடுத்து லாங் செயின் கொண்டாந்து மேலே த்ரெட்டு மேலே நீடியில் விட்டு எடுத்து சென்டருக்கு த்ரெட்டை அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு வரோம். கொண்டு வந்து ஒரு லாக் போடுறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. அடுத்த அப்டேட் அப்போ தான் உங்களுக்கு வரும். பாருங்கள், லாங் செயின் கொண்டு வந்து சென்டரில் ஒரு லாக் போட்டுட்டு அப்புறமா தான் அடுத்த கீழே உள்ள லைனுக்கு நம்ம லாங் செயின் கொண்டு போகிறோம். லாக் போடாமல் இருந்தோம்னா அந்த டிசைனில் வந்து த்ரெட்டு கரெக்டாக அந்த டிசைனில் இருக்காது, நகு நகர்ந்து வேறு இடத்துல ஸ்டிச் இருக்க மாதிரி காட்டும். அதுக்கு தான் நம்ம லாக் போடுறோம். இங்கே பாருங்கள், ஒரு செயின் ஸ்டிச் போட்டு நெக்ஸ்ட்டு ஸ்டிச் கண்டினியூ பண்ணுறோம். லாக் போட்டு நெக்ஸ்ட்டு ஸ்டிச் கண்டினியூ பண்ண வேணாம், செயின் ஸ்டிச் மாதிரி கொஞ்சம் போட்டுட்டு த்ரெட்டை நடுவுலேருந்து எடுத்துகிட்டு வந்து அப்புறமா சென்டருக்கு கொண்டு வந்து அதை பொசிஷனாக த்ரெட்டை இழுத்து இப்படி சரி பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதை வந்து நம்ம பட்டன் ஹோல் ஸ்டிச்லேயே ட்ரை பண்ணியிருப்போம் இந்த மாதிரி. இங்கே பாருங்கள், லாக் போடுறோம். லாங் ஸ்டிச் போட்டு லாங் செயின் ஸ்டிச் போட்டாவே ஒரு லாக், குட்டியாக ஒரு லாக், அது வந்து நாட்டு போடுவோம்ல அந்த சைஸில் தான் இருக்கும். லாக் போட்டுட்டு கீழேருந்து மறுக்க த்ரெட் எடுத்துகிட்டு வந்து சென்டரில் லாக் போடுறோம். இது வந்து நம்ம பட்டன் ஹோல் ஸ்டிச்சில் பார்த்துருப்போம். அதாவது button hole stitch, double button hole ஸ்டிச்லாம் practice பண்ணால் தான் இது வந்து இது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நீங்கள் ப்ராக்டிஸ் அது ரெண்டையும் பண்ணலைன்னா இதில் வந்து த்ரெட்டு கட் ஆகும், உங்களுக்கு அந்த லாக் வந்து கரெக்டாக விழாது. அதனால் button hole stitch, double button hole stitch நம்ம சேனலில் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம், அது ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு டிசைன் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் அது ஈஸியாக இருக்கும். இப்போ அடுத்த ஸ்டிச்சுக்கு வந்து நம்ம பெரிய செயின் ஸ்டிச் மாதிரி போட்டு நம்ம ஸ்டிச்சை கன்டினியூ பண்ணியிருக்கோம் பாருங்கள். இது வந்து த்ரெட்டை நடுவில் கொண்டாந்து அட்ஜஸ்ட் பண்ணுறது, இது எல்லாமே நீங்கள் டபுள் பட்டன் ஹோல் ஸ்டிச்சோ பட்டன் ஹோல் ஸ்டிச்சோ ப்ராக்டிஸ் பண்ணும் போது தான் உங்களுக்கு அது ஈஸியாக வரும். இப்போ இந்த fly ஸ்டிச்சே நம்ம எதுக்காக ட்ரை பண்ணுறோன்னா, நெக்ஸ்ட்டு ஸ்டிச் வந்து லீஃப் ஸ்டிச். லீஃப் ஸ்டிச் போடணுன்னா நம்ம fly ஸ்டிச்சு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். ஏதோ ஒரு டிசைனில் போட்டு ஸ்டிச்சஸை ப்ராக்டிஸ் பண்ணணும். இங்கே பாருங்கள், நான் செயின் ஸ்டிச் போட்டு இப்போ லாக் போடாமல் அடுத்த ஒரு ஸ்டிச்சு கன்டினியூ பண்ண போனால் அதுலேருந்து நகர்ந்து வரும். அதுக்கு தான் நம்ம லாக் போடணும். லாக் போட்டு அப்புறமா தான் இப்படி டிசைனை கன்டினியூ பண்ணணும். லாக் போடாமல் ஒரு லாங் செயின் ஸ்டிச் போடுறது அது கரெக்டாக இருக்காது, ஃபினிஷிங்காகவும் இருக்காது. இந்த ஸ்டிச் எதுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, எதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லீஃப் ஸ்டிச் நெக்ஸ்ட்டு வரும். அதுக்கு வந்து இதே மாதிரி தான் இருக்கும். லீஃப் ஸ்டிச்சு இதே மாதிரி தான் நம்ம கொடுக்க போகிறோம். அதனால தான் இதுக்கு வந்து த்ரீ லைன்ஸ் போட்டு, அதாவது லீஃபோட அகலம் தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், த்ரீ லைன்ஸ் போட்டு தான் இதை ப்ராக்டிஸ் பண்ணுறோம். இதே மெத்தட் தான். அதை வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிவிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.